மீன் இறக்குறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். மீன் கொண்டு போறியா? மடி பிஞ்சிட்டாக்கா கொசு எல்லாத்தையும் திங்க ஆரம்பிச்சிட்டுங்க கட்டிக்க.
குளிக்க வேண்டாமா? ஒண்ணுக்கு ரெண்டு கோட்டை அடிச்சு தான் குளிக்கிறது. முண்டகனி எடு, முண்டகனி எடு.
கொசு பாருங்க எவ்வளோ கொசு முக்கியன்ட்டு. தண்ணியில் விட்டுறோம் பாவம். என்னண்ணா ரெண்டு பாடா மடி பிஞ்சிட்டாக்கா? ஆ
ரெண்டாவது ஒரு இரநூறு கிலோ இருக்கு.
அப்படியா? ஆ வாங்க வாங்க.
என்னடா தம்பி?
வாங்க ரவினா, வாங்க ரவினா வாங்க. அதான் அதான் என்ன மீன் இருக்கு?
இது கொஞ்சம் தான் நடக்கு, ஒளி சொல்ல தான் இருக்கு. ஆ
என்ன எப்படி அடிக்கா?
கேளு கேளு.
கார்த்தினா, ஓ கார்த்தினா, வாங்கண்ணா பாருண்ணா.
என்ன என்ன எங்க போறீங்க? என்ன இல்ல இல்ல மக்கா, இல்ல கொஞ்சோண்டு அள்ளி இந்த இதுல எத்தனை மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
போதான் ஓடணும்.
கொஞ்சம் கலப்பு அள்ளி வச்சு. ஆ
நீங்க என்னன்னா இப்போ கம்பெனி போட்டு போற மாதிரி தெரியுது, பார்த்து வரேன்.
யாரு போட்டு? இல்ல போல, யாரும் போல. இங்க அந்த இருங்க.
இல்லை கள்ள பாறை தானே?
ஆமா.
ஆ ஏ மச்சி, ஏ இரநூத்தி முப்பது ரூபா இரநூத்தி முப்பது கிலோ இருக்குன்னு சொல்லு.
கொசு பாருங்க, எவ்வளோ கொசு முக்கியன்ட்டு. இன்னும் கடிக்க ஆரம்பிக்கல உனக்கு. இனிமே தான் கடிக்க ஆரம்பிக்கும், பிச்சிரும்.
குளிர் அதுக்கு கொசு கடிக்கவே இல்லை. இங்க ஆட்டம் தாங்க முடியல.
அதில் போனது பரம்பரையாக போட்டுச்சா?
இதோட இது கொஞ்சம் லைட்டா பெருசு. இல்லை சார், இதோட அது கொஞ்சம் பெருசு இல்லை.
என்ன அடி அடி அடி
பத்த பிறகு
கள்ள பாறை தான் இது. இந்த வாரமே தெரிய மாட்டேங்குது பத்தியா?
வீடிட்டு இருக்கா?
அந்த பொடுசு இருக்கு பாரு, மஞ்சள் பாறை. அதான் இது மஞ்சள் பாறை. மேலே போட்டு போடுப்பா, அது மேலே போடு அப்படி மா மா மடி மேலே.
இல்ல இதை குரல முட்டு. இதுல முண்டகண்ண ஒரு இடத்த ஏலம் வைக்கலாம்ல. இதை பறக்கல.
உருட்டி விட்டுலாமே.
ம் உருட்டு உருட்டு. இந்தா அள்ளிமா. இந்தா இந்தா ஊ இந்தா ஊ இந்தா. அது பறக்கு முண்டகண்ண பறக்குது. ஒரு வட்டால
முண்டை கண்டாப்புல பறக்கணுமோ?
பிறக்கு முண்டகண்ண தனியா பறக்கு. அது ஒரு
வருஷ பத்தியா?
நல்ல மடி அங்கேயே தட்டி வாங்கி.
சரியான கொசு. ஐயோ அப்ப அங்கே பாருங்க கொசை பாருங்க, எவ்வளோ கொசு. எசிக்கு உன் சட்டை மேலே தான் அவ்வளோ நிக்கி கொசு. ஐயோ மாடி ஒட்ட மேலே கடிச்சிட்டு நிக்கல. இங்க பாரு, இவனுக்கு அடுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி
இல்ல என்ன ஐயோ உங்களுக்கே அப்படின்னா எனக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். என்னாச்சு?
கண்ணுக்குள்ள உள்ளதா
என்கிட்ட வந்து பிடி வேணாம், நிறைய தூக்கு.
பனியில தான் அதிகமா உட்காருதுன்னா மேல.
ஆ பனியனுக்கு பாரு எவ்வளோ இருக்கு. ஒரே ஒரு மீன் எவ்வளோ நேரம் உயிரோட கிடக்குனாருங்க.
எங்க இருந்து எங்க
ஏ அப்ப அசரையும் கிடக்கு. தண்ணியில் விட்டுறோம் பாவம். எவ்வளோ நேரம் இது தண்ணிக்குள்ள கடந்துட்டு உயிரோட இருந்திருக்கு பார்த்தீங்களா? இத்தனையும் போட்டு வந்து விலங்கா கடலில் போயிட்டு இருந்தது. கரைக்குள்ளெல்லாம் கிடையாது இது. அதிகபட்சமாக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஹோட்டலே வச்சுருந்துருக்கும். அவ்வளோ தண்ணியில் போட்டாச்சு. எங்கள் ஏரியாவில் மட்டும் லைட்டே கிடையாது. அந்த வண்டி லைட்டு அது. அங்கிட்டு உள்ளதெல்லாம் கோஸ்ட் கார்டு லைட்டு. ஏரியாவில் ஒரு லைட்டு கிடையாது.
ஒரு சைஸ் பாறை தான் போறதா அதுல சைஸ் பாறை
என்ன பாரு,
நல்ல பாறை அரை கிலோ.
அதெல்லாம் எதுக்கு?
சிவப்புல காப்பி ஊத்து.
நீ புடுங்க போற.
கிளாஸ்.
பன்னீர்ல தான் தப்புது. வேற மர குளிக்க வேண்டாமா? ஒண்ணுக்கு ரெண்டு கோட்டை அடிச்சு தான் குளிக்கிறது.
எது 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 நாலு பாறையும்
மீன் இறக்குறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். நான் இங்கே வந்தது வந்து இன்னும் போட்ட காணோம். என்னாச்சு ஏதுன்னு தெரியல. எங்கள் வீட்லேயும் ஃபோன் அடிச்சிட்டு இருக்குல்ல, ஒருத்தருக்கும் டவர் கிடைக்கல. அதுக்காண்டி சும்மா வந்தேன்.
நான் ஓயாம போன் அடிச்சுட்டு கிடக்கணும்னா ஆஃப் பண்ணி போட்டேன்.
பேட்டரி மட்டும் கரெக்டாக பண்ணு.
ம் லைட்டு போட்டுடலாண்ணா. போடு. இதில் இன்னுமே பேருக்கு என்ன பண்ண, அது கள்ளப்பறதம் போடு, கள்ளப்பறம் அதை எடுத்துரு.
சரி, வேட்டு தானே
மேலே ஏறிக்கல.
எப்போ
மொட்டை அந்த முன்னாடி உள்ள மீன் மட்டும் அள்ளுங்க வேலை.
தூக்கணும் தானே?
பாரியா பொய்
மொத்தமாக தூக்கிட்டு போயிட வேண்டியதானே? பிறக்கி கீழே வச்சுட்டு மொத்தமாக தூக்கிட்டு போயிடணும். அவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு.
பிறக்கிறதுக்கும் நாங்கள் வந்துடுவோம். அதுக்கு வந்து பிறகு நின்றுட்டு இருக்க முடியாது.
ஏய் வந்து நல்லா பாத்துக்கிறேன். எவன் இருந்தாண்டா அள்ளி விட்டுறான். நான் சப்புன்னு அடிச்சேன் அவரை.
இந்த மீனை அள்ளி கொடுத்து ஆ போதும்.
போட மூடிங்க.
நீ தான் இடம் பார்க்கறீங்க, இடம் மட்டும் பாருங்க.
போட போட.
மூணு நாலு மீன் போடுங்க.
ஊருக்குள்ளே நடந்து வர மாதிரி நடந்து வந்துட்டு அவ்வளோதான். பக்கத்தில் தான் தெரியும், தூரத்துல தான் ஒன்றுமே தெரியும். இந்த தீ எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த தீக்கு அங்கிட்டு ஒரு லைட் வெளிச்சம் இருக்குது. அது வந்து பைக்கில் இருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு ஒரு லைட் வெளிச்சம் தெரியுது. அதான் நாங்கள் போட்டில் வந்து மீனை பறக்கிட்டு இருக்காங்க.
பாரு கையில எப்போ எத்தனை கொசு இருக்கு.
ஏ அப்பா, அப்படி ஒன்று ஒன்றா கொல்லுங்க, அது செட் ஆகும். ஐயோ அப்பா ரத்தத்தை பாருங்க. சரி. ம்
ஏய், என்ன நாங்க போய் தட்டிட்டு வந்து இங்க நிக்கோம். இங்க இவ்வளவு ஆள் இருந்து ஒன்பத்தி ரெண்டு பேர் இருந்து இறக்க முடியல.
கத்திக்கிட்டே இருக்காடா, கத்திக்கிட்டே இருக்காடா. பிள்ளைகளை நான் தூக்கிட்டு போறேன், நீ இருந்து பிறக்கடா வாடா.
எங்க போயிட்டு எங்க வரோம் நேரம்
இதில் ஒரே ஒரு மஞ்சப்பாறை கிடக்கு பாருங்க, அதை மட்டும் தனியாக தூக்கிடலாம். இதுதான் மஞ்சப்பாறை, சரிங்களா? இது வந்து கடலப்பாறை. கடலப்பாறை வேறு மாதிரி இருக்கும், மஞ்சப்பாறை வேறு மாதிரி இருக்கும். அந்த கலர் தான். இந்த மஞ்சள் அடிக்க பார்த்தீங்களா, இந்த மஞ்சள், இந்த வாலில் மஞ்சள், இந்த வாலில் மஞ்சள், இந்த இடத்துல மஞ்சள் அடித்தா மஞ்சப்பாறை. இது கடலப்பாறையில் மஞ்சள் அடிக்காது, பார்க்க ரெண்டும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இதுக்குள்ளே டேஸ்ட்டுக்கிட்ட இது இருக்காது. ஏன்னா இது கம்மியாக தான் இருக்கும், இது டேஸ்ட் கூட இருக்கும். மஞ்சப்பாறை என்றைக்கு விலை நல்லா போகும் எங்களுக்கு. ஆ
அங்க போய் ஏத்திட்டு வீட்டுக்கு போல.
ம் உட்காந்துட்டு இருக்க.
அதுதாப்புல
இந்த ஓட்டம் இதுலேயும் இதில் போட்டிருக்கு, இன்னொரு ஓட்டம் இந்த ஓட்டம் தூக்கணும், ஒரு ஓட்டம்.
மீன் வந்து எடுத்து போடே.
பாருங்க எவ்வளோ கொசு இருக்கும், சட்டம் இல்லை அவ்வளோ கொசு. இப்போ தான் மீனே பிறகி முடிச்சிருக்கோம். ஆனால் கொசு எல்லாத்தையும் திங்க ஆரம்பிச்சிட்டுங்க, கட்டிக்க பயங்கரமாக கட்டிக்க கொசு. பாறையெல்லாம் போய் எடை போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த கொச்சம்பாறை இதெல்லாம் இருக்கு. என்ன இந்நேரத்தில் வந்துருக்க? அப்படியா? மீன் கொண்டு போறியா?
கொசாது பொண்ணா மரியாதை
அதில் ஒழுசாலையும் இது கிடக்கல, முட்டைக்கண்ணி எதுவும் கிடக்கு.
முண்டகனி எடு, முண்டகனி எடு.
எவ்வளோ நேரம் ஆகிட்டு தெரியுங்க வேலையெல்லாம் முடிய. இன்னும் நாங்கள் இந்த கொசு கட்டியில் தான் வேலை பார்த்துட்ருக்கோம். எல்லோரும் குளிர்லையும் அதுலேயும் தனித்துலேயும் கொச்சாப்பாறை அடிச்சு பிறகு அழுட்டியா?
நீங்களும் எடுத்து வச்சிருக்கீங்க பாரு.
இல்லை, அதை நான் எடுத்துக்கல, நான் மீனே எடுக்கல, எனக்கு வேண்டாம். காலில் எடுத்துகிட்டு போன மீனை குழம்பு வச்சு.
முட்டை
போ. ஏய், முட்டையில அவ்வளோதான், கொச்சம்பரம் அவ்வளோதான் சொல்லி கொடுங்க. புட்டா இருக்கான். லைட் அடிச்சுட்டு போ, ஏற்றி விழுந்துடாத.